ஊருக்கு நடுவே உயர்ந்திருக்கும், உருவங்கள் பலவும் சுமந்திருக்கும், அது என்ன? கோபுரம். எல்லோருக்கும் கிடைக்காத மதி, எல்லோரும் விரும்பும் மதி, அது என்ன? நிம்மதி. அண்ணன் தம்பி ஒன்பது பேருக்கும் ஒன்பது குணங்களாம், அவர்கள் யார்? நவகிரகங்கள். பற்களை தட்டி கேள்வி கேட்டால் வாய் திறக்காமல் பதில் சொல்வான், அவன் யார்? கால்குலேட்டர். குயவன் செய்யாத பானை, மழை பெய்யாத தண்ணீர், அது என்ன? தேங்காய். மலையில் பூக்கும் கருப்பு பூவின் காம்பு மனிதன் கையில், அது என்ன? குடை. இருப்பது இரண்டு கால், ஓடுவது குதிரை வேகம், இறக்கை உண்டு பறக்காது, அது என்ன? நெருப்பு கோழி. பார்த்தவர் இரண்டு பேர், எடுத்தவர் ஐந்து பேர், சாப்பிட்டவரோ ஒரே ஒருவர், அவர்கள் யார்? கண், விரல்கள், வாய். உழவுண்டு விளைச்சலில்லை, உயிருண்டு பேச்சில்லை, கன்றுண்டு கறவை இல்லை, பூவுண்டு மணமில்லை, அது என்ன? வாழை மரம். வீட்டுக்குள்ளே இருப்பாள், விந்தையாக பேசுவாள், வந்தவரை வா என்பாள், வாசல் தாண்டி வரமாட்டாள், அவள் யார்? நாக்கு. நரம்பில்லாத இலை, நாக்கிற்கு ருசி தரும் இலை, அது என்ன? அப்பளம். பச்சை பங்களாவை பாதியாக்கினால் வெள்ளை அறையின் உள்ளே வெள்ளை குமரி படுத்துறங்குகிறாள், அது என்ன? மாங்காய். பிடித்தால் அடம் பிடிப்பான், பிடித்தபடி நழுவி விடுவான், கடிப்பதற்கு தெரியாதவன், காட்டுக்குள்ளே இருப்பான், அவன் யார்? உடும்பு. மூன்றெழுத்து முனிவராம், முதல் இரண்டெழுத்தும் அழகாம், அது என்ன?
அணில். சின்ன வீட்டு வாசலில் முளைத்ததாம் வெள்ளரிக்காய் விதைகள். அவை என்ன? வாய் பற்கள். வெட்ட வெட்ட சவுக்குமே, மீறி மாறி முளைக்குமே, அது என்ன? தலைமுடி. உருண்டு சுருண்டு பிறப்பான், பின் மருண்டும் பறந்தும் மரிப்பான். அவன் யார்? வாழை இலை. ஓட்டை வாய்ச் சுப்பனுக்கு உடைந்த பல்லு முளைக்கவில்லை. அது என்ன? சீப்பு. வந்ததை அமுக்கிக் கொள்வான், திருப்பிக் கொடுப்பதே அவன் வழக்கமில்லை. அவன் யார்? கடல். ஓரிடத்தில் பிறந்த பலர் ஒரு வீட்டில் இருப்பார்கள். ஒருவன் வெளிச்சுவரில் உராய்ந்து விட்டால்தான் எரிவான். அது என்ன? தீக்குச்சி. அக்கா தங்கை உறவுண்டு, அண்டை அண்டை வீடுண்டு, கிட்ட கிட்ட வந்தாலும் தொட்டு பேச முடியாது. அது என்ன? கண்கள்.